Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி சுலபமான முறையில் வித்தியாசமாக வாழைக்காய் துவட்டல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக கொஞ்சமாக இஞ்சி எடுத்துகிட்டு அதை தோல் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி இந்த மாதிரி தட்டி வச்சுக்கலாம். இதை இப்போ ஒரு சின்ன பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு வாழைக்காயை தோல் பகுதியை சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி இந்த மாதிரி மோர் உள்ள தண்ணியில் போட்டிருக்கேன். அப்போ தான் இந்த வாழைக்காய் கருத்து போகாமல் இருக்கும். இப்போ ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு அடுப்பையும் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், இது காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதே அளவுக்கு கடுகு உளுந்து போட்டுக்கலாம். இது பொன்னிறம் ஆன பிறகு பொடிசாக நறுக்கி வச்ச வெங்காயம், நாலு வரமிளகாயை உடைச்சி போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுட்டேன். இதை ஓரளவு வதங்கின பிறகு தட்டி வச்ச இஞ்சியும் போட்டு அதனோடையே வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு இரநூறு எம்எல் டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இதையும் இதனுடையே ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்து வர மாதிரி கரண்டி மூலமாக கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வரும்போது நம்ம நறுக்கி வச்ச வாழைக்காய் துண்டுகளையும் இதனுடைய கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். வாழைக்காயை எப்போதுமே கட் பண்ணும்போது மோர் உள்ள தண்ணியில் போடும்போது அது கருத்து போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா வாழைக்காயும் போட்டாச்சு. இதை இப்போ ஒரு கரண்டி மூலமாக நல்லா நாலு புறமும் கிண்டி விட்டுக்கலாம். இது நல்லா கிண்டின பிறகு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ மூடி எடுத்து பார்த்துடலாம். தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதனுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டு ஒரு தடவை கிண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், அதையும் ஒரு தடவை போட்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ சூப்பரான சுவையான வாழைக்காய் துவட்டல் ரெடி ஆயிடுச்சு.
இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.